بسم الله الرحمن الرحيم. عن سعد رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: إنما ينصر الله تعالى هذه الأمة بضعيفها بدعوتهم وصلاتهم وخلاصهم. அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்லுவான், وَلَقَدْ فَضَّلْنَا بَعْضَكُمْ عَلَى بَعْضٍ فِي الرِّزْقِ. உங்களில் பொருளாதாரத்தில் இன்ன பிற விடயங்களில் நாம் சிலரை விட சிலரை சிறப்பாக்கி வைத்திருக்கிறோம். அல்லாஹ் சொல்லும் பொழுது ஃபضல்னா அப்படிங்குவான், நம்ம தான் அந்த ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்தி வச்சிருக்கோம். அது ஒரு பரீட்சைக்காக. எதுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றாங்க, ஒரு முஃமின் உள்ளத்துல இது வந்துடக்கூடாது, என்கிட்ட இருக்கக்கூடிய கல்வியோ என்கிட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரமோ என்னிடத்துல இருக்கக்கூடிய இன்ன பிற திறமைகளோ இது நானாக அடைந்து கொண்டது அப்படிங்கிற சிந்தனை வந்துடக்கூடாது. தன் முன்னே பார்க்கக்கூடிய எல்லா நிலைகளையும் தாழ்ந்தவர்களை அவர்களுடைய செயலால் அது வந்தது அப்படின்ற சிந்தனை வரக்கூடாது. அனைத்தும் அல்லாஹ் ஏற்படுத்திய சிந்தனை வந்துச்சுன்னா உள்ளத்துல அந்த பெருமை அகந்தை இருக்கிறது தூரமாயிடும். பெருமை அகந்தை இருக்கிறது உள்ளத்திலிருந்து தூரமாயிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தாங்க, மதீனாவுக்குள்ள நுழைஞ்ச பிறகு அன்சாரிகள் உதவி செய்யக்கூடிய மதீனத்து அன்சாரிகள் அவங்க உள்ளத்துல ஒரு சிந்தனை வந்துட்ட மாதிரி நினைச்சாங்க. ஹிஜ்ரத் செஞ்சு வந்திருக்கக்கூடிய சஹாபாக்கள் வறியவர்களா ஏழையா ஒண்ணும் இல்லாம வந்திருக்கிறாங்க, நம்ம செய்யக்கூடிய உதவியில தான் இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு இவங்க உள்ளத்துல வந்துருவோம் அல்லது வந்து விட்டதோ அப்படிங்கிற அடிப்படையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பொன்மொழியை உதிர்த்தாங்க. இன்னமா துன்சரு துர்சகும் பிதுஅஃபாயிக்கும். நீங்கள் அல்லாஹ்வால் உதவி செய்யப்படுவதும் உங்களுக்கு ரிஸ்க் அளிக்கப்படுவதும் உங்களோடு இருக்கக்கூடிய பலகீனமானவர்களை கொண்டுதான். அப்ப உள்ளத்துல அந்த பெருமை வெளியே போயிடும். நம்ம கொண்டுதான் இந்த உம்மத்துக்கு உதவி வளர்ச்சி அப்படிங்கிற சிந்தனை வெளியே கழட்டினாங்க. உள்ளத்திலிருந்து போயிடுச்சு. அல்லாஹ் கொடுக்கக்கூடிய உதவியாக இருந்தாலும் சரி, ரிஸ்காக இருந்தாலும் சரி, பலகீனமானவர்களை கொண்டுதான். உள்ளத்திலிருந்து அந்த அகந்தையை வெளியாக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய துஆவுடைய மஜ்லிஸ்ல முதியவர்கள் இருப்பாங்க, குழந்தைகள் இருப்பாங்க. போர்க்களத்துல இருக்கும் பொழுது வீடுகள்ல பெண்கள் துவா செய்வாங்க. என்ன ஒரு அடிப்படைன்னு சொன்னா, ஒட்டுமொத்தமா வெறும் போர்க்களத்தில் இருக்கக்கூடிய திறமையா வாய்ந்த அந்த போர் வீச்சில் வாழ்வீச்சில் திறமை பெற்ற அந்த சஹாபாக்களை கொண்டு மட்டும்தான் வெற்றி நினைக்க மாட்டாங்க. பலகீனத்தை பார்ப்பாங்க. அது இருக்கக்கூடிய முதியோர்கள் பலகீனமானவர்கள், அதே போன்ற குழந்தைகள் ஒன்றும் இல்லாம பாவ பிஞ்சு உள்ளங்கள், அதே போல பெண்கள் பலகீனமானவர்கள். இந்த எல்லா துவாக்களையும் ஒண்ணு சேர்த்துக்கிட்டு தான் போர்க்களத்துக்கு போவோம். இவங்களுடைய துவாவை கொண்டு போர்க்களத்துல வெற்றி. அப்ப பலகீனமானவர்களை கொண்டுதான் அல்லாஹ் வந்து உதவி செய்கிறார் சிந்தனையை சமுதாயத்தை உருவாக்கிட்டே இருப்பான்.
ஆனா ஒரு விஷயத்தை வழங்கணும், பலகீனமானவர்கள்னா எல்லா பலகீனமானவர்களும் கிடையாது. பலகீனமானவர்கள் பாவிகள் இருப்பாங்க. நிறைய பொருளாதாரத்திலையும் இன்ன பிற விடயத்தில் தாழ்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் பாவிகளாக இருந்தால் இவர்களை கொண்டு அல்ல, யார் பரிசுத்தமானவர்களாக இருக்கிறாரோ அவர்களை கொண்டுதான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா உதவி அளிக்கிறான். ஸல்லல்லாஹு இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க, இன்னமா யன்சுருல்லாஹ் தஆலா, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த உம்மத்திற்கு உதவி செய்வதெல்லாம் இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய பலகீனமான கொண்டுதான், தகுதி ஆற்றலை அடிப்படை கொண்டு கிடையாது. நம்ம நினைப்போம் ஒட்டுமொத்த உம்மத்தை நினைச்ச உலகத்துல பூமியில இப்ப எவ்வளவு ஒரு 180 கோடி இஸ்லாமியர் இருக்கிறாங்க. இந்த 180 கோடி இஸ்லாமியர்கள்ல நல்ல திறமையானவங்க, நல்ல தேர்ச்சி பெற்றவங்க, இவங்களை கொண்டுதான் உம்மத்துக்கு நல்ல வளர்ச்சி நம்ம நினைச்சா தப்பு. இவங்க நல்லா பயன்படுத்துவோம். யாரை கொண்டு அல்லாஹ் உதவி செய்வான்னா இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய பரிசுத்தமான பலகீனமானவங்க அவங்களை கொண்டுதான் அல்லாஹ் வந்து இந்த உம்மத்துக்கு உதவி செய்யணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கொண்டுதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உம்மத்திற்கு உதவி செய்கிறான். அவங்கள யாரும் அந்த பரிசுத்தமானவர்கள், அவருடைய துஆக்களை கொண்டும் அவருடைய தொழுகைகளை கொண்டும் அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு உதவி செய்யறாங்க. ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, என் மேல பிரியப்படுறீங்க, ஆசைப்படுறீங்க, என்ன பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்கூனி அப்பு ஆஃபா, பலகீனமானவர் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்கள்ட்ட போய் தேடுங்க, நான் கிடைப்பேன் அப்படிங்கிறாங்க. இதே மாதிரி அல்லாஹ் மறுமையில சொல்லுவான், உன்னிடத்தில் பலகீனமானவர் வந்திருந்தார்கள், நீ அவங்கள கவனிச்சிருந்தா அந்த இடத்துல என்ன நீ பார்த்துப்ப நல்லா சொல்லுவான். அப்ப பலகீனமான கண்களை பார்க்கும்பொழுது ரெண்டு விஷயத்தை விளங்கணும். நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய எல்லா முன்னேற்றங்களும் சிறப்புகளும் நாம அடைந்து கொண்டது அல்ல. இன்னொரு விஷயம் விளங்கணும், இது அல்லாஹ்வால் ஏற்படுத்தியது என்பது நினைக்கின்ற பொழுது உள்ளத்திலிருந்து அகந்த வெளியாகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய தலைவர், குறைஷி தலைவர் அவர் வந்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நமக்கெல்லாம் தெரியும், பிரபல்யமான ஒரு நிகழ்ச்சி. அவங்களோட பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது அவர் மும்முரமா ஈடுபட்டிருக்காங்க. எப்படியாவது இந்த குறைஷி தலைவர்கள் இஸ்லாத்துக்கு வந்துட்டா இவங்க பின்னாடி இருக்கக்கூடிய குடும்பத்தார் மக்கள்லாம் நம்மகிட்ட இஸ்லாத்துக்கு வந்துடுவாங்க அப்படின்னு மும்முரமா பேசும் பொழுது அப்துல்லா பின் உம்மி மக்தூம் அப்படிங்கிற கண் பார்வையற்ற சஹாபி, அல்லிம்னி யா ரசூலல்லாஹ் அல்லமக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு அறிவித்துக் கொடுத்ததுன்னு எனக்கு அறிவித்துக் கொடுங்கள். அவருக்கு தெரியல யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க, என்ன செய்யறாங்க, உங்களுக்கு அல்லாஹ் அறிவித்துக் கொடுத்தது வந்து எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படி ரெண்டு தடவை கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து டக்கு திரும்பிட்டாங்க. இங்க பேசிட்டு மும்முரமா பேசுறாங்க, அவர் பக்கமே திரும்பல. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்துல அப்படி ஒரு சிந்தனையே கிடையாது, அவரை மட்டப்படுத்தணும். அவங்களோட சிந்தனை இந்த குறைஷி தலைவரும் இஸ்லாத்துக்கு வந்துன்னு ஆசைப்பட்டாங்க. அப்படி இருந்து கூட அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உடனடியாக அவர் வசனத்தை இறக்கினான். அபஸ வ தவல்லா அஜ்ஜாஅஹுல் அமா, ஒரு குருட்டு பார்வையற்றவரிடத்தில் வருகின்ற பொழுது நீங்கள் கடுகடுத்து முகத்தை திருப்பிக் கொண்டீர்கள். என்ன சொல்ல வர அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா, எவ்வளவு பெரிய சிறந்தவர் இருந்தாலும் பலகீனமான அவரை விட்டு நீங்கள் உங்க முகத்தை திருப்பிறார்கள், அவரை கொண்டு அந்த உம்மத்துக்கு சிறப்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு பிறகு அவர் எப்பெல்லாம் வருவாரோ அந்த அப்துல்லா பின் உம்மி மக்தூம் கண் பார்வையற்ற சஹாபி தன்னுடைய உடல்ல இருக்கக்கூடிய துண்டை விரிச்சு உட்கார வச்சு கண்ணியப்படுத்துவோம். சஹாபாக்கள் பார்த்தாங்க, அவ்வளவு கண்ணியப்படுத்துவோம். பலகீனமானதை கொண்டு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு உதவிகளை செய்கிறான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா.
எல்லா நிலைகளிலும் அகந்தை என்கிற கொடூரமான குணத்திலிருந்து நம்மையும் நம்முடைய மக்களை பாதுகாத்து வருவானா.